நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் iniya serial review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம இனியா இருக்காங்களா, அவங்க வந்து இந்த சிறப்பான அந்த குழந்தை பூஜையை செம்மையா செஞ்சு முடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் அவளுக்கு வேற எந்த சந்தோஷமே இல்லை. ஆனா நம்ம யாழினி வயத்துல குழந்தையே இல்லாம ஒரு பக்கம் உக்காந்து இருக்காங்க. இதே சமயத்துல அமுதா இருக்கால, ஐயோ ஐயோ என்னடா இது, ரெண்டு பேரும் பிரெக்னென்ட் ஆயிட்டாங்க, இது இந்த வீட்டுக்கு அடக்காது, இதை எப்படி நம்ம ஏத்துக்க முடியும், இதை நம்ம ஏத்துக்கவே முடியாது, எதனா ஒண்ணு பண்ணி கெடுத்தியா ஒண்ணுமே, நம்ம கெடுக்கலன்னா நம்ம தூக்கமே வராது, தூக்கம் ஈக்கம் எதுவுமே இருக்காது, இதை எப்படி கெடுக்கிறது, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் யோசிச்சாலும் என்னதான் சிந்திச்சாலும் மண்டையில ஒண்ணுமே ஓடாது அப்படின்றதான் உண்மையான விஷயம். இந்த அமுதா இருக்காலே சரியான கேடு கெட்டவங்க, எப்படியாவது இந்த வீட்டுல இருக்கிற எல்லாரையும் ஒழிச்சு கட்டிடணும், அந்த சொத்தெல்லாம் நாமளே அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேடு கெட்ட எண்ணத்துல இருக்காங்க. அதுக்குதான் என்னவோ இவங்களுக்கு குழந்தை குட்டிக்கிட்டா இல்லை, அனாதையா இருக்காங்க. இப்படி அனாதையா இருந்து திருந்தாம இருக்காங்களே, இந்த மாதிரி ஒரு ஜென்மத்தை என்ன பண்றது, இந்த மாதிரி ஒரு ஜென்மத்தை திருத்தவே முடியாது எந்த ஜென்மத்திலையும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் ரொட்டேட் ஆகி போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் நம்ம நல்லா செய்வார் இப்போ ரொம்பவே கோவமாறாரு. அந்த இனியா வயித்துல இருக்கிற குழந்தைய எப்படியாவது கலைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெட்ட முடிவு எடுக்கிறாரு. என்னது நம்ம நல்லா செய்வோமா அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாங்க நல்லா செய்வோம், கெட்டது பண்ணுவாரு, ஆனா இந்த அளவுக்கு கேடு கெட்டவனா இருப்பான்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. இந்த கௌ இனியா விக்ரம் பையன் போயும் போயும் அவளுக்கோசரம் இப்ப என்ன அசிங்கப்படுத்தி ஜெயில போடுவோம் நான் சொல்லிட்டு போறான், அதை விடக்கூடாது, இந்த குழந்தை எப்படியா நான் கழிச்சே தருவேன். அமுதா கேட்டா அதுக்கு சொல்றாங்க. அமுதா வந்து அண்ணா இதெல்லாம் தப்புன்னு அப்படின்ற மாதிரி நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே ஏய் என் உன் அண்ணனை ஒருத்தன் அசிங்கப்படுத்திருக்கான், இது உனக்கு பெருசா தெரியலையா, சரி விடு நானே பாத்துறேன். இல்ல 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 வேணாம் நான் பாத்துறேன், நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்க, உங்களோட கௌரவம் உங்களோட மானம் அதுதான் எனக்கு முக்கியம், மற்றது எல்லாமே நான் துச்ச துச்சமா தூக்கி போட்டுருவேன், என்ன யார் அசிங்கப்படுத்தினாலும் அவமானப்படுத்தினாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா அதுதான் அண்ணா எனக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சீனா போட ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளவு வேற யாரும் சரியான சீன் பத்துலுடா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம தலைவன் வேற லெவல்ல கரெக்டா நல்லா இருந்து கரெக்டாக இனியா வீட்லேயே நம்ம போய் ஒரு வாரம் இருக்கிற மாதிரி ஒரு பிளானை போடலாம், பிளானை போட்டு அந்த இடத்துல எக்ஸிக்யூட் பண்ணலாம், இல்லைன்னா அவங்கள அந்த வீட்டுக்கு வர வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. உடனே சரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமாண்ணா இது நல்ல ஐடியா தான், அவங்க இங்கே இருந்தால் தான் நம்மளுக்கு வசதியாக இருக்கும், ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நாங்களே பார்த்துக்கிறோம் வான்னு சொல்லிட்டு சொல்லு, நீ பேர மேலே இருக்கிற பாசல கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு நினச்சின்னு எல்லாரும் இடியா எப்படி இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஓடி வருவா, அவளை வர்ற வச்சு அதுக்கப்புறம் செஞ்சு அமுச்சு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே ஒரு பக்கம் பக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. இப்படி ஒரு பக்கம் பேசினு இருந்தாலும் மறுபக்கம் பின்னாடி இருந்து அவங்க அம்மா ஒட்டு கேட்டுறாங்க, என்னடா இது தான் புருஷன் இந்த அளவுக்கு கேடு கெட்டவனா இருக்கான், முக்கியமா அந்த அமுதா வேற இந்த மாதிரியெல்லாம் சொல்லி தந்துன்னு இருக்கா, கொஞ்சம் கூட அருவருப்பே இருக்காதா, இந்த மாதிரியெல்லாம் சொல்லி தரம்லே ஒரு குடும்பத்தை பிரிக்கிறோம்லே, நம்மளால ஒரு குடும்பம் நாசனமா போதேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாள், எதுக்கு இந்த மாதிரி மடத்தனமா யோசிச்சுன்னு இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் திங்க் பண்ண தோணுது. என்ன பண்றதுங்க, எல்லா வகையிலும் ஒரு பக்கம் திங்க் பண்ண தோணுது. வாழ்க்கைன்னா இப்படிதாங்க, எந்த நேரத்துல எது புரட்டி போடுன்னு சொல்லிட்டு தெரியாது, எல்லாத்துக்கும் நம்ம ரெடியா இருக்கணும், இல்லைன்னா வாழ்க்கை சரிஞ்சு போயிருங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயிருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா விக்ரம் எப்படியாவது இந்த காசி கேஸும் சிவனாண்டி கேஸும் சீக்கிரம் முடிக்கலாம்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்காரு. ஆனா இப்போதைக்கு அது நடக்குமான்னு சொல்லிட்டு சத்தியமா தெரியல. அந்த மாதிரி ஒரு பக்கம் தப்பிச்சுனே இருக்காங்க, பார்ப்போம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.